ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நீலா துங்கஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நம்ம வந்து திருப்பாவை பாசுரங்களோட எளிய விளக்குறை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். 16 பாசுரம் வரைக்கும் பார்த்தாச்சு. எப்படி வந்து எல்லா தோழிகளும் உபமானமா ஒரு ஒரு தோழியை எழுப்புறான்னு 6ல இருந்து 15வது பாசுரம் வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் எப்படி நித்திய சூரிகளுக்கு நிகரான யாரெல்லாம் இருக்கா, யாரை எழுப்ப ஆரம்பிக்கிறா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நேத்திக்கு 16ம் 17ம் நித்திய சூரிகளுக்கு நிகரான இருக்கிறவாள எழுப்புறான்னு பார்த்தோம் இல்லையா? 17ல யார எழுப்புறா அப்படி பார்க்கலாமா? அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரமோடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதே எழுந்திராய் செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். எல்லாரையும் எழுப்பிடுறா. அண்ணன் பெருமானுக்கு வேண்டியவ எல்லாரையுமே நீங்க வந்தாதான் அவன் எழுந்துப்பான்னு. இதில் ஸ்ரீ நந்தகோபன், யசோதை மற்றும் நம்பி மூத்த பிரானை யாரு பலராமனையும் எழுப்பறா அப்படின்னு காமிக்கிறார். ரொம்ப அழகா எழுப்புறா எல்லாரையும். வேண்டியவர்களுக்கு அவரவர்க்கு தேவையான பருகுவதற்கு நீரும் உண்பதற்காக சோறும் உடுப்பதற்காக உடையும் கொடுக்கும் வள்ளனான நந்தகோபனே.
எங்கள் குலத்திற்கே தலைவியாய் விளங்கும் யசோதை பிராட்டியே, வாமனனாக வந்து பிறந்து மூன்று உலகங்களை அளந்த திரிவிக்கிரமனான கண்ணனே, தன்னுடைய வருகையே மிகவும் பொன்மயமானதாக ஆக்கும் பலராமனே என்று அனைவரையும் இந்த பாட்டில் எழுப்புகிறாள். இவாள் கண்ணனுக்கு தேவையான எல்லாரையும் எழுப்புறா. இந்த 16ம் 17லயும். 18ல இருந்து ரொம்ப சுவையான பாசுரங்கள், 3 பாசுரங்கள். எப்பவுமே நம்ம என்ன சொல்றோம், நம்ம பெருமாள் போய் சேவிக்கணும் அப்படின்னா பெருமாளை நேர போய் சேவிக்க முடியாது சொல்றோம் இல்லையா? நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் சேவிச்சுட்டோ, பிராட்டிய போய் சேவிச்சுட்டோ, அப்புறம் பெரிய பிராட்டியார் ஒரு அப்ளிகேஷன் போடுவா பெரிய பெருமாளுக்கும் நம் பெருமாளுக்கும், ஓகே வந்துட்டா, நம்ம குழந்தை வந்துட்டா, அவர் வந்துட்டான், அவனுக்கு சேவை கொடுத்துரு அப்படின்னு இல்லையா? அந்த மாதிரி 18வது பாசுரத்துல ஆண்டாளுக்கு தெரிஞ்சிருக்கு, இவன் இன்னும் வரவே இல்லை, இப்போவா இனிமே வந்தே ஆகணும் அப்படின்னு எழுப்புறா நப்பின்னை பிராட்டியோட புருஷகாரத்துக்காக. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பால் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகா வர்ணனை வேற நப்பின்னை பிராட்டிக்கு ரொம்ப அழகா பண்றா. 18, 19, 20 மூணுமே புருஷகார பாசுரங்கள். என்னது? கண்ணன் எம்பெருமானை எழுப்புவதற்கு இன்னும் ஏதோ ஒரு குறை உள்ளது என்று யோசித்து நப்பின்னை பிராட்டியின் புருஷகாரம் இல்லை என்பதை உணர்ந்து இம்மூன்று பாசுரங்களில் ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியின் பெருமை, கண்ணன் எம்பெருமானுக்கும் அவளுக்கும் இருக்கும் நெருக்கம், அவளின் எல்லையில்லாத போக்கியதை, சௌகுமாரியம், அழகிய உருவம், எம்பெருமானுக்கு வல்லபையாய் இருக்கும் குணம், மேலும் அவளின் புருஷகாரத்துவம் ஆகியவற்றை கொண்டாடுகிறாள் அப்படின்னு காமிக்கிறாள். பிராட்டியை விட்டு எம்பெருமானை மட்டும் ஆசைப்படுதல் யாருக்கு ஈக்குவல்? ஸ்ரீராமனை மட்டும் ஆசைப்பட்ட சூர்பனகையின் நிலை என்றும், எம்பெருமானை விட்டு பிராட்டி மட்டும் ஆசைப்படுதல் சீதா பிராட்டியை மட்டும் ஆசைப்பட்ட ராவணனின் நிலை என்பர்கள் நம் பூர்வர்கள். அதை எடுத்துண்டு 18ஆம் பாசுரத்தில் எப்படி எழுப்பியும் எம்பெருமான் எழுந்திருக்காமல் இருக்க நப்பின்னை பிராட்டியை புருஷகாரமாக முன்னிட்டு கொண்டு எழுப்பினால் கண்ணன் எம்பெருமானை எழுப்பலாம் என்றெண்ணி அவ்வாறே செய்கிறாள். இப்பாசுரம் எம்பெருமானாருக்கு ரொம்ப உகந்த பாசுரமா இந்த 18ஆம் பாசுரம். என்ன சொல்றார் சுவாமி? பலம் வாய்ந்த தோள்களை உடைய நந்தகோபாலனின் மருமகளே நப்பின்னாய், மிகவும் நறுமணம் வீசும் குழலை உடையவளே, குயில்கள் கூவி விடுந்தது என்று தெரிவிக்கின்றது. பூ போன்ற விரல்களை உடையவளே, தாமரை போன்ற உன் கைகளால் வளையல்கள் ஒலியோடும் வந்து கதவை திறந்து நீயும் வந்து எங்களோடு சேர்ந்தால் நாம் எல்லாருமாக கண்ணனை பாடுவோம் அப்படின்னு ரொம்ப அருமையா சாதிக்கிறா. நாளைக்கு அடுத்த இந்த புருஷகாரத்துல கண்டினியூ பண்ணலாம் நம்ம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.